உங்க போன்ல வந்து வாட்ஸ்அப் டிபியா யார் வச்சிருக்கீங்க? உங்க ஹஸ்பண்ட் போட்டோவா, இல்ல பையன் போட்டோவா, இல்ல பேரன் போட்டோவா, இல்ல உங்க போட்டோவா, இல்ல என்ன வச்சிருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சுக்கணுமே.
காட்டட்டுமா?
ரொம்ப கியூட்டா இன்னசென்ட்டா இருக்காரு.
அவர் இப்போ கூட அப்படிதானே இருக்காரு.
இது எப்ப எடுத்தது, எங்க எடுத்தது? ஓ,
விஜயோட பர்த்டே அன்னைக்கு.
உங்க குழந்தைய பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
குறும்புத்தனம் ஒரு 10 இயர்ஸ் வரைக்கும். டாட்டர் போனதுக்கப்புறம் அவர் குவைட் ஆயிட்டார்.
அவருக்கு யார் மேல பாசம் அதிகம்?
அம்மா பையன்தான், பட் அப்பா புள்ள தான் அவர். நாங்கள் நினச்சோம் டாக்டர் ஆக்கி பார்க்கணுன்னு தான். நாங்கள் டாக்டர் டாக்டர்னு சொன்னோம், அவர் ஆக்டர் ஆக்டர்னு சொல்லிட்டார்.
இது மாநாட்டில் எடுத்த படம். இப்ப என்ன ஆசை, என்ன பிரேயர், என்ன வேண்டுதல்?
No comments.
எப்பதான் கல்யாணம் அவருக்கு பண்ணுவீங்க? இல்ல மருமகள்னா இப்படி வேணும் அப்படி ஏதாவது நீங்க லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
ஒரு ஒரு பாட்டும் ரெடி ஆகும்போது இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னா ஈவினிங் அந்த பாட்டு எனக்கு மார்னிங் வரும். நான் ஒரு பூஜை பண்ணி ஒரு ப்ரேயர் பண்ணி தான் அந்த பாட்டை நான் வெளியில விடுவேன்.
நாங்கள் அம்பத்தூர்லேருந்து டி நகர் போகணும்னா இந்த 147C பஸ்ஸில் தான் போகணும். எங்களுடைய செஸ் பயணம் அதில் தான் வந்தது. அமைதியாக ப்ரேயரில் இருந்தேன். அவர் வின்னு நியூஸ் கேட்ட பிறகு தான் நான் நிமிர்ந்து எனக்கு அழறதா சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியாத அந்த தருணம் தான் இது.
இதயத்தை தொடக்கூடிய ஒரு விருது.
ஆமா, ஏன்னா 1000 வழிகள், லட்ச தடைகள், கோடி வேண்டுதல்கள், இது எல்லாத்தையும் தன் பிள்ளைக்காக பண்ற ஒரே உயிர் அம்மா தான்.
என்ன கேட்டகரி? கண்டிப்பா.
அம்மா கொடுக்குற அந்த அன்பும் பாசமும் அறிவும் யாராலையும் கொடுக்க முடியாது, அதுக்கு ஈடே கிடையாது. கரெக்டா? அப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட் மாம்க்கான அவார்டு தான் நம்ம பார்க்க போறோம். அதை பிரசன்ட் பண்றதுக்காக 2 சூப்பர் மாம்ஸ் வந்திருக்காங்கங்க. அதுல first beautiful playback singer, screen writer, film producer and film director Shobha Chandrasekhar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் யாரு?
பெஸ்ட் மாம் அப்படின்ற கேட்டகரிக்கு தான் நீங்க வந்து அவார்ட் கொடுக்க போறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு சில கேள்விகள்லாம் இருக்கு. உங்க குழந்தைய பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஓகேங்களா? உங்க குழந்தைய வந்து இப்போ பார்க்கும்போது
சரி.
உலகத்துக்கே தெரியுமா?
எஸ்ங்க, இப்ப இருக்கிற தளபதி ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்டா, சைலண்டா, ரிசர்வ்டா இருப்பாரு. கரெக்டா?
ம்.
ஆனா குழந்தை பருவத்துல எப்படி இருந்தாரு அப்படின்றது நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஓகேங்களா? அவங்க எப்படிங்க, ரொம்ப இதுவா கோவம் வருமா அவருக்கு?
கோவம் வராது.
வராது. ஒரு வாட்டி கூட கோவம் வராதா? நீங்க ஏதாவது திட்டுனா திரும்ப?
நான் பார்த்து இல்லை, நான் திட்டவே மாட்டேன். அவர் திட்டுற மாதிரிலாம் நடந்துக்க மாட்டார்.
அப்படியா? அவ்வளவு சமத்தா? ஆஹா, ஓகே. அப்போ சரி, ஓகே. அப்போ குறும்புத்தனம் எப்படி?
குறும்புத்தனம் ஒரு 10 இயர்ஸ் வரைக்கும்.
10 இயர்ஸ் வரைக்குமா?
அதுக்கப்புறம் குவைட் ஆயிட்டாரு. நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என் சிஸ்டர் என் டாட்டர் போனதுக்கப்புறம் அவர் குவைட் ஆயிட்டார்.
அப்படி? அப்படியா? ஏதாவது ஒரு குறும்புத்தனம் பண்ணி நீங்க ரொம்ப கோவப்பட்டிருக்கீங்களா? இல்ல ஏதாவது ஒண்ணு மறக்க முடியாதது ஏதாவது இருக்கா?
நான் வந்து vijay கிட்ட கோவப்பட்டதே இல்லை. ஏன்னா அவன் கோவப்படுற மாதிரி vijay நடந்துக்கிட்டதே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
அவர் மேல எல்லாருக்குமே பாசம், மொத்த தமிழ்நாடும் தளபதி மேல பாசம். அவருக்கு யார் மேல பாசம் அதிகம், அப்பா மேலயா அம்மா மேலயா?
ரெண்டு பேர் மேலேயும்.
ஒரு மார்க் யாருக்கு அதிகம்?
அப்பா மேல.
அப்பா மேலயா? ஓ,
பாத்தீங்களா? எப்படி?
ஏன்னா அவர் தான் கூடவே இருந்து vijay யை வளர்த்தது, பார்த்தது, இந்த எல்லாத்துக்கும்.
ஓகே. ஏன்னா ஜென்ரலா வந்து பசங்க வந்து அம்மா பையனா தானே இருப்பாங்க.
இல்லை இல்லை, அம்மா பையன்தான், பட் ரொம்ப அப்பா புள்ள தான் அவர்.
ஓகே, கூடவே இருந்தனால அங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அஃபெக்ஷன்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
ஒரு போட்டோ எடுத்து வச்சிருக்கோமா, அது வந்து எல்லா குழந்தைக்குமே வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா?
சரி சரி.
கண்டிப்பா.
அதனால ஒரு குழந்தையில உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருந்திருக்கும் இல்லையா? அது என்ன வேண்டுதல்? அவர் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு ப்ரேயர் இருக்கும்ல, என்ன ப்ரேயர்?
இல்லை, vijay வந்து இந்த ஃபீல்டுக்கு வருவாருன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ஏன்னா அவர் அவ்வளோ குவைட்டாக இருந்ததுனால நாங்கள் நினச்சோம் டாக்டர் ஆக்கி பார்க்கணுன்னு தான். நாங்கள் டாக்டர் டாக்டர்னு சொன்னோம், அவர் ஆக்டர் ஆக்டர்னு சொல்லிட்டார்.
அப்ப உங்க வேண்டுதல் டாக்டரா இருந்ததா?
ஆமாம், டாக்டராக தான் இருந்தது. ஏன்னா ஹஸ்பண்ட் சைடில் எல்லோரும் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு யூஎஸ்லலாம் இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, vijay வந்து ஒரு டாக்டர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம்.
சரி
ஆனால் அது நடக்கலை. அவர் ஆசைப்பட்டது தான் நடந்தது.
சரி, ஓகே. அவர் ஆசைப்பட்டது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவர் வேண்டி இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இப்ப எல்இடி ஸ்கிரீன்ல ஒரு போட்டோ இருக்கு, பாப்போமா?
ஓகேங்க.
என்ன ஃபோட்டோ? விஜயோட ஃபஸ்ட்டு படம்.
இல்ல, இப்ப வளர்ந்துட்டாரு கொஞ்சம், அதாவது தவழும் vijay கிடையாது, இது தளபதி, இளைய தளபதியான vijay.
எஸ்,
இல்லை, இப்போ வேண்டுதல்னு ஒன்றும் இல்லை.
அப்ப உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தது?
ஏன்னா அதானே ஃபஸ்ட்டு மூவி, அதனால் படிப்படியாக தானே வந்தார். ஒரு ஒரு படியாக ஏறி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. அதனால் வேண்டுதல்னா என்ன இருக்கும், நல்லா வரணும், நல்லா ஷைன் பண்ணணும், அப்படி தான். அந்த மாதிரி வேண்டுதல் தான், யூஸ்வல் வேண்டுதல் தான்.
ஓகே, சூப்பர்.
ஒரு தாய் என்ன நினைப்பாங்களோ அதுதான்.
ஒரு ஆசை.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அடுத்து முன்னாடி வந்தது நாளைய தீர்ப்பு படம், இது மாநாட்டில் எடுத்த படம். இப்ப என்ன ஆசை, என்ன பிரேயர், என்ன வேண்டுதல்
இல்லை, இது வந்து இப்போ நான் ஒன்றும் நோ கமெண்ட்ஸ்.
மனசுக்குள்ள இருக்கும்? ஆனா
வேண்டுதல சொல்ல மாட்டாங்க இல்லையா?
ஆமா,
சூப்பர். உங்க போன்ல வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் டிபியா யார் வச்சிருக்கீங்க? உங்க ஹஸ்பண்ட் போட்டோவா, இல்ல பையன் போட்டோவா, இல்ல பேரன் போட்டோவா, இல்ல உங்க போட்டோவா, இல்ல என்ன வச்சிருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சுக்கணுமே.
வாட்ஸ்அப்ல ப்ரொஃபைல் போட்டோவா?
எஸ், வாட்ஸ்அப் டிபியா.
விஜயோட இருக்கிறது தான்.
அப்படியா?
காட்டட்டுமா?
ஆ, எஸ்
கிட்ட போய் பாருங்க. இந்த நேரத்துல ஜிம்மி நீ பக்கத்துல வந்திருக்கணும். என்னென்ன வேலை பண்ணக்கிற பாப்பா?
yes, the nation wants to know.
O, ஆனா பாருங்க, அதுலயும் தளபதி குழந்தையா இருக்கும் போது எடுத்த போட்டோ.
கியூட்டா இருக்கு. எங்க போட்டோ நல்லா இருக்கும். போட்டோவை ரொம்ப கியூட்டா இருக்காரு. எப்ப எடுத்ததுமா அது?
10 இயர்ஸ் இருக்கும். 10 இயர்ஸ் இருக்கும்.
10 இயர்ஸ் இருக்கும். ரொம்ப கியூட்டா இன்னசென்ட்டா இருக்காரு.
அவர் இப்போ கூட அப்படிதானே இருக்காரு.
ஆமாம். அதான் அம்மானா அம்மா தான்.
அம்மா அம்மா தான்.
அது என்னமோ கரெக்ட் தான். எப்ப இது எப்ப எடுத்தது, எங்க எடுத்தது?
84ல் நாங்கள் முதல்ல கட்டின வீட்டில் எடுத்தது.
ஓ, பர்த்டே அன்னைக்கு.
விஜயோட பர்த்டே அன்னைக்கு.
ஓ, அப்ப என்ன வயசு இருக்கு?
10 வயசு.
So nice. இந்த போட்டோ இங்க வந்தா நல்லா இருக்கும், எல்லாருமே பார்க்கலாம். பட் இதை நாங்க டவுன்லோட் பண்ணி போட்டுடுறோமா? ஓகே, சூப்பர்.
போடுங்க போடுங்க.
அதான்
அப்படியே அப்படியே ஒரே ஒரு வாட்டி கேமராக்கு மட்டும் காமிச்சிருங்க.
இந்தாங்க இந்தாங்க.
அம்மா, நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க. அதே மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப கஷ்டம் மெயின்டைன் பண்றது. எப்படி பண்றீங்க? நிஜமா சொல்றேன், ஐஸ் எல்லாம் பிடிக்கல. சூப்பரா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. தேங்க்யூமா, thank you so much.
Super. ஒரு சூப்பர் மாம் வந்துட்டாங்க.
ஆமா,
அவார்டே பெஸ்ட் மாமுக்கு தான் தரப்போறோம். இந்த நேரத்துல இன்னொருத்தவங்களையும் கூப்பிடணும். இவங்களை பத்தி நான் ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால், ராக் ஸ்டாரை தமிழ் உலகத்திற்கு தந்த இன்னொரு ராக் ஸ்டார்
வாவ், அவங்களும் ரொம்ப ஒரு சூப்பர் கூல் ஒரு மாம் அப்படின்னு சொல்லணும். நல்ல கைத்தட்டலுடன் let's welcome Lakshmi Ravichandran அவர்கள்.
Anirudh sir ஒரு பேட்டியில சொன்னாரு, நான் கம்போசர் ஆகி அவார்ட்லாம் வாங்கின பிறகு கூட எம்பிஏ எப்படியாவது முடிச்சிரு அப்படின்னு அம்மா திட்டிக்கிட்டு. அப்படியாம்மா?
அம்மா, ஓ அம்மா சொன்னாங்க vijay சார் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னு. நாங்களும் எங்க பையன் வந்து ஒரு எம்டி ஆகணும்னு ஆசைப்பட்டோம். அவன் கம்பெனிக்கு மேனேஜிங் டைரக்டரால, ஆனா மியூசிக் டைரக்டர் எம்டி ஆயிட்டான்.
ஆஹா,
ஆஹா,
அதனால ஆனா ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம். நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு லவ் மக்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்ச நாள்ல இசைத்துறையில எம்பிஏ பாடம் எடுத்தா அதுல அவர் சிலபஸாவே வருவாருமா அந்த மனுஷன்.
சூப்பர். கண்டிப்பா அவருடைய வளர்ச்சியும் அந்த டேலண்டையும் பார்த்து உங்களுக்கு மட்டும் இல்ல, எங்க எல்லாருக்குமே பெருமையா இருக்கு. Become a pan Indian musician. ரொம்ப சந்தோஷம். நீங்க பாத்தீங்கன்னா anirudh அவர்கள் எல்லா சூப்பர் ஸ்டார்ஸ்க்கும் மியூசிக் போட்டாச்சுமா. இப்போ let's go back, ஒரு பிளாஷ்பேக் மாதிரி போலாம், ஓகேங்களா? ஒரு 60ஸ்க்கு போலாம். யாருக்கு மியூசிக் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த படத்துக்கு, எந்த ஆக்டருக்கு, எந்த ஹீரோ?
ஒரு பக்கம் புரட்சி தலைவர், இன்னொரு பக்கம் நடிகர் திலகம் ஜெய்சங்கர் சார், இப்படி நிறைய பேர் இருந்தாங்க.
இருக்காங்க. உங்களுக்கு யார் anirudh மியூசிக் போட்டா யாருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
யாரு
எல்லாருக்குமே சூப்பரா இருக்கும். ஏன்னா அவன் அப்படி ஒரு ஒருத்தருக்கு ஏத்த மாதிரி போட்டிருப்பான் அந்த காலத்துல. ஸோ அதனால எந்த ஒரு
இல்ல, யாரா ஒருத்தர் அட் அ டைம்ல ஒரு படத்துக்கு தான் பண்ண முடியும்.
உங்களோட ஃபேவரட்னு யாரா இருப்பாங்கல்ல, ஏ நீ உங்களுக்கு மியூசிக் போட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு, அந்த மாதிரி.
அவன் நிறைய மாஸ் மியூசிக் போட்டதுனால I think புரட்சி தலைவர்.
மாஸ் புரட்சி தலைவர். ஏ
தமிழ்நாடு வாண்ட்ஸ் டு நோ தான். எப்பதான் கல்யாணம் அவருக்கு பண்ணுவீங்க? இல்ல மருமகள்னா இப்படி வேணும் அப்படி ஏதாவது நீங்க லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
I also want to know.
அது கடவுளுடைய கிருப்பையில் எவ்வளோ சீக்கிரம் நல்லபடியாக நடக்குதோ. மோர் இம்பார்ட்டன்ட்லி அவருடைய மனசு புரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் அவனோட டைமிங், அவனோட ஒர்க். ஏன்னா யாருமே அம்மா கூட அதே தெரியும், க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் வந்து ஆக்சுவலாக அவனை இன்றைக்கும் ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் அவனை பொத்தி பொத்தி வளர்க்குறேன் நான். அவன்கிட்ட எந்த ஒரு மைண்டை ட்ரபிள் பண்ணக்கூடிய எந்த விஷயமும் நான் அவன்கிட்ட கொண்டே போக மாட்டேன். I'm also very blessed that he's allowing me to do this. நான் வந்து அவனுடைய பேக் ஆஃபீஸ், அவனோட ஸ்டூடியோ பார்த்துக்கிறேன், அவனோட கான்சர்ட்ஸ் பார்த்துக்கிறேன். ஆனால் he trusts in me. And அது கூட ஒரு டிஃபிகல்ட் லைன். ஏன்னா அவர் வந்து நம்ம ஒரு லைனை கிராஸ் பண்ணக்கூடாது. நம்ம அம்மாவாகவே இருக்கலாம், ஆனால் நம்ம ஒரு வேலை அவருக்கு பண்ணுறோங்கிற போது அந்த லைனை கிராஸ் பண்ணாமல் நம்ம வேலை பண்ணணும். ஸோ அது ரொம்ப ஒரு முக்கியமான இது. அதை நான் அந்த பாடம் நான் கற்றுக்கிட்டேன் இப்போ எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது.
Super, lovely.
சீக்கிரமாவே உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க குழந்தையை நல்லா பாத்துக்கிற லைனை தாண்டாத நல்ல மருமகள் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள்மா.
நம்ம anirudh அவருடைய மியூசிக் வந்து எல்லா இடத்துலயும் ஒலிச்சுட்டே இருக்கு. நீங்க எல்லா ஒரு ரீல்ஸா இருக்கட்டும், ஒரு ஈவெண்டா இருக்கட்டும், எந்த ஃபங்க்ஷன் எல்லாத்துலயும் இருக்கு. But what is your caller tune or a ring tone?
Mine?
Yes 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 yes.
Strangely, I don't have a caller tune.
Okay.
But ஒரு ஒரு பாட்டும் ரெடி ஆகும்போது அது வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னா ஈவினிங் அந்த பாட்டு எனக்கு மார்னிங் வரும். பூஜைக்கு அந்த நான் ஒரு பூஜை பண்ணி ஒரு ப்ரேயர் பண்ணி தான் அந்த பாட்டை நான் வெளியில் விடுவேன். அது நான் ஒரு ரூலாக வச்சுருக்கேன்.
Okay. ஆஹா,
ஸோ இப்போ என்ன இன்னைக்கு பாட்டு வரப்போகுதோ அதுதான் என்னோட கரண்ட் ஃபேவரட்.
செம்ம, super, nice. Thank you so much.
Thank you.
ரெண்டு beautiful
But I have an all time favourite amongst all these songs.
please.
Dippam Dappam is my favourite.
Aha, why, what so special?
I somehow like that very much.
Super,
And concerts அனி அந்த பாட்டை பண்ணும்போது நான் ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவேன்.
செம்ம. இவங்களும் பயங்கரம் ஒரு ஜோஷா இருப்பாங்க கூடிய அனி அவர்களோட.
அதுவும் இல்லாம ரீல்ஸ் அதிகமாக அந்த பாட்டுல தான் ஓடுச்சு.
எஸ், சூப்பர்.
ரொம்ப அப்டேட்டடா இருக்கிறாங்க ராக் ஸ்டார் வீட்டு அம்மா.
எஸ், சோ சொல்லுங்க.
ஷோபா மாமா சொல்லுங்க.
எனக்கு வந்து கத்தி படத்துல அனிருத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப பிடிக்கும்,
BGM super.
உலகத்துக்கே பிடிக்குமா கத்தி படம்?
ரொம்ப பிடிக்கும் கத்தி படம்.
சூப்பர். ஓகே,
இன்ஃபேக்ட் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, கத்தி படம் பார்த்துட்டு வெளியில தியேட்டர்லேருந்து வரும்போதே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, BGM ரொம்ப பிரமாதமா போட்டிருக்காருன்னு.
Oh, okay,
I am so happy to share the stage with her.
super, nice. We are also so happy to have you both. So இன்னைக்கு இவங்களோட சேர்ந்து இன்னும் ஸ்பெஷல் ஆக்கிறதுக்கு we have a co presenter, gold வினர்ல இருந்து Mr S Premkumar, CEO Gold Winner அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். So best mom, can we have the AV please?
உலகளவில் செஸ் நட்சத்திரங்களாக வெற்றிகள் குவித்து வரும் தமிழக பெருமைகள் பிரக்யானந்தா வைஷாலியின் அம்மா நாகலட்சுமி. அர்ஜுனா விருது, கிராண்ட் மாஸ்டர் பட்டம், செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கம் என இந்த பிள்ளைகளின் சாதனைகள் உயர்ந்து கொண்டே செல்ல அவர்களை தாங்கி நிற்கும் அஸ்திவாரமாய் இந்த இரும்பு மனுஷி வீட்டின் பற்றாக்குறை பட்ஜெட்டிலும் தன் பிள்ளைகளின் செஸ் பயிற்சிக்கு குறை வைத்ததில்லை. அக்காவும் தம்பியும் கருப்பு வெள்ளை கட்டங்களுக்குள் சமராட செஸ் வகுப்புகளுக்கு பிள்ளைகளை கையில் பிடித்தபடி பேருந்து, ஷேர் ஆட்டோ என ஏறி இறங்கிய இந்த தாய் இப்போது வெளிநாட்டு போட்டிகளுக்காக அவர்களுடன் விமானங்கள் ஏறி இறங்கிக் கொண்டிருக்கிறார். தன் பிள்ளைகள் போட்டி அரங்குக்குள் மெர்சல் செய்து கொண்டிருக்க கையில் பை, நெற்றியில் விபூதி, மனதில் நம்பிக்கையும் பிரார்த்தனையுமாக வெளியே நாகலட்சுமி நின்று கொண்டிருக்கும் காட்சி தங்கள் பிள்ளைகள் நிகழ்த்த போகும் சாதனைகளுக்காக காத்து கொண்டிருக்கும் அத்தனை அம்மாக்களுக்கான ஆக்சிஜன். ஈன்ற பொழுதினும் பெரிது வந்து கொண்டே இருக்கும் நாகலட்சுமிக்கு பெஸ்ட் மாம் விருது வழங்கி உவகை கொள்கிறது Aval Vikatan.
அவள் விருதுகள் 2024 பெஸ்ட் மாம் நாகலட்சுமி அம்மாவுக்கு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
உலக வல்லரசு நாடுகள்லாம் இருக்கு. சேலை கட்டிய இந்த சாமானிய பெண்ணின் வருகையை பார்த்தாலே 196 நாடுகளினுடைய செஸ் வீரர்களுக்கு முகத்தில் வேர்க்கும் ஒரு செஸ் ஜாம்பவானை அவ்வளவு ஒரு கடினமான சூழலுக்கு நடுவில் சர்வதேச அரங்கில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அவருக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியை நீங்க தந்தே ஆகணும். சாதாரண விஷயமே இல்லை. வாழ்த்துக்கள்மா. சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப ரொம்ப இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. என்னால் பேசக்கூட முடியல. என்னை இந்த Aval Vikatan இந்த விருதுக்கு என்னை செலக்ட் பண்ண விகடன் குழுமத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். பல சாதனை படைத்தவங்களுக்கு மத்தியில் எனக்கு விருது கிடைச்சிருக்குன்றதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நான் பெருமையாக ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். எவ்வளோ பெரிய சாதனையாளர்கள் முன்னாடி நம்ம இதை வாங்குறது. நான் திரும்ப ஒரு தடவை நான் விகடன் குழுமத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
தேங்க்யூமா. நாங்க தான் நன்றி சொல்லணும். இவங்களுடைய ஜெர்னி எவ்வளவு பெருசு, அதோடைய லெகசி தெரிஞ்சுக்கணும்னா ஒண்ணுமே இல்லை, ரெண்டே ரெண்டு போட்டோ எல்இடி ஸ்கிரீன்ல போட போறோம் கிக்கி.
ஓகே,
அப்போ தெரியும் உங்களுடைய ஜெர்னி எங்க ஸ்டார்ட் பண்ணி எங்க வந்தாங்கன்னு. முதல்ல ஒரு போட்டோ போடுங்களேன், அந்த ஃபர்ஸ்ட் போட்டோ போடுங்க. இந்த போட்டோல இருக்க பஸ் உங்களுக்கு நினைவு இருக்காமா? மேல பாருங்க, 147C Thyagaraya Nagar. அமைக்க
எங்களுடைய கிளாஸ் வந்து டி நகர். எங்களுக்கு இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் போனோம். நிறைய நான் டெய்லியே போயிருக்கிறோம். டி நகர் தான் எங்களுடைய இது. நாங்கள் அம்பத்தூர்லேருந்து டி நகர் போகணும்னா இந்த 147C பஸ்ஸில் தான் போகணும். அது நிறைய நாள் போயிருக்கோம். எங்களுடைய செஸ் பயணம் அதில் தான் வந்தது.
ஆஹா,
அம்பத்தூரிலிருந்து டி நகருக்கு அரசு பேருந்தில் தினந்தோறும் போன ஒரு பயணம். யாரை தெரியுமா கூட்டு போனாங்க? அடுத்த போட்டோ பாருங்க. ஒரு ப்ரௌட் மதர்.
யா,
குழந்தை வந்து விளையாட வச்சுனா, ஏய் விளையாடாத போய் படி அப்படிம்பாங்க. ஆனா என் குழந்தை விளையாடணுங்கிறதுக்கு தனது வாழ்நாளை டெடிகேட் பண்ண ஒரு ப்ரௌட் மாம் தான் நீங்க. இப்ப இந்த தருணத்தை சொல்லுங்க, அவர் வந்து இன்டர்நேஷனல் ஏரியானால எங்கேயோ நிக்கிறாரு, சுத்தி இன்டர்நேஷனல் மீடியா இருக்கு, அந்த கண்களில் வாஞ்சையோடு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அது நினைவு இருக்கா? எங்க எடுத்தது அதை பத்தி?
இது அசர்பைசானில் வேர்ல்டு கப் டோர்னமெண்ட்டில் அன்னைக்கு முக்கியமான ரவுண்டு. லைவ்ல கேம் போயிட்டு இருந்தது. எனக்கு கேம் தெரியாது. அதனால் நான் வந்து நிமிர்ந்து கேமை பார்க்காம அமைதியாக ப்ரேயரில் இருந்தேன். அவர் வின்னுன்ட்டு என்னை சுற்றி அந்த கிளாப்பு அந்த நியூஸ் கேட்ட பிறகு தான் நான் நிமிர்ந்து எனக்கு அழறதா சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியாத அந்த தருணம் தான் இது. அந்த ஃபோட்டோ தான் இது.
பாத்தீங்களா, அப்ப கூட ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க அம்மா. அதான் அம்மா, சூப்பர்.
இரண்டு பெஸ்ட் மாம் சேர்ந்து இன்னொரு சூப்பர் மாமுக்கு இப்போ இன்னொரு கிஃப்ட் ஹேம்பர் சாஷே கொடுத்தும் கௌரவம் செய்ய போறாங்க.
Okay,
Gift please. Thank you, thank you, வாழ்த்துக்கள்.
இது மட்டும் இல்லாம ஒரு கிஃப்ட் வவுச்சர் இருக்கு உங்களுக்கு. கிஃப்ட் ஹேம்பர் கோல்ட் வின்னர் சார்பா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர்.
இந்த தருணத்தில் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நான் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறதுக்கு எனக்கு முழுக்க முழுக்க என் ஹஸ்பண்ட் தான் காரணம். அவருடைய சப்போர்ட்னால தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். அவர் தான் நீங்கள் போ, நான் பார்த்துக்கிறேன் வீடை, நான் வீடு பார்த்துக்கிறேன், நான் பேக்ல இருந்து எல்லாம் பார்த்துக்கிறேன்னு அவங்க என்னை வெளியே அனுப்பிச்சதுனால தான் நான் 35 கண்ட்ரி கிட்ட நான் போயிட்டேன். அவங்க தான் இது வந்திருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க.
Super sir.
அவங்க தான் இது முழுக்க முழுக்க என்ன அந்த நான் இதுலேருந்து இன்னைய வரைக்கும் இப்போ நிற்க வச்சிருக்கிறதுக்கு.